ஃபஸ்ட்டு ரவி சார் சைட்லேருந்து எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தார் சார் இல்லை இவங்க ரீச் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க இந்த தகவலை ஒரு மாதம் முன்னாடி நம்ம சொல்லிட்டோம் இந்த மாதிரி பண்ண போகிறாங்க விவாகரத்து பண்ண போகிறாங்கன்னு எல்லா சேனல்லையும் வந்தாச்சு அப்போவே உங்களுக்கு பக்கம் தானே இருந்தார் அவர் அப்போவே ரீச் பண்ணாங்க இந்த காதலே வந்து வந்து ஒரு திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட காதல் தான் அது இவங்களாக போயிட்டு இவராக போய் தேடி போய் எல்லாம் அவங்களுக்கு லவ் பண்ணலை உங்களா தேடி வந்து இவர் ஒரு அதாவது ஒரு ரூமுக்குள்ளே தள்ளி விட்ருவாங்களே அந்த மாதிரி தான் நடந்துருன்னு சொல்லும்போது ஒரு தந்தையாகவும் இருக்கணும் ஒரு நண்பனாக இருக்கணும் எல்லாம் இருக்கணும் அந்தளவுக்கு அவர் இருந்திருக்கார் நீங்களும் அப்படி தான் இருந்திருக்கணும் ஒரு மருமகன் நம்முடைய மகன் மாதிரி அப்படிம்பாங்க சில வீடுகளை நம் மருமகன் மகன் மாதிரி அவங்களுடைய வளர்ச்சிக்காக அவனுடைய வெற்றிக்காக தான் உழைக்கணும் அப்படிம்பாங்க ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக தெரியாது பாப்பா எல்கேஜி நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு தோலுக்கு வளர்ந்தக்கிட்ட ஒரு ரெண்டு பசங்க வந்தாச்சு இப்போ உனக்கு எனக்கு அவங்க அவர் எனக்கிட்ட பேசலை இது பேசலை என்ன நீங்கள் உங்கள் மேலே பாசமாக இருந்திருக்காரு நீங்கள் ஏன் அப்படி இல்லை நீங்கள் வந்து புரிஞ்சவராக இருந்தால் நீங்கள் சந்தேகப்பட மாட்டீங்க அவருக்கு டார்ச்சர் பண்ண மாட்டீங்க சந்தேகம் எப்போ பட்டீங்களோ அப்போவே அவர் மேலே அவர் பெரிய கீரல் ஒன்று இது மாதிரி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பக்குவமான அவர் கெடிச்ச இறஞ்சல் இது பண்ண மாட்டேன் பக்குவமாக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும் அவருக்கு அவங்களும் கொஞ்சம் பக்குவமானவங்க ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் சூர்யாவுடைய ஃபேமிலி என்ன சூர்யா இப்படிப்பட்டவர் வணக்கம் சார் எப்படி சார் இருக்கீங்க இருக்கேன் சார் நீங்கள் கடைசியாக ஒரு தகவல் சொல்லியிருந்தீங்க நம்ம ஸ்டுடியோவில் வந்து அந்த தகவல் மாதிரியே நடந்துக்கிட்டுருக்கு இப்போது அதாவது ஜெயம் ரவி வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே கொடுத்துட்டாரு ஆமாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களால் அவரை ரீச் பண்ணவே முடியல இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது அப்படிங்கிறது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் ஜெயம் ரவி எங்கே இருக்காரு அடுத்தது என்ன மூமெண்ட்டு அதை பற்றி தான் அவங்கக்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு ஜெயம் ரவி சார் சைட்லேருந்து எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தார் சார் இல்லை இவங்க ரீச் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க இந்த தகவலை ஒரு மாதம் முன்னாடி நம்ம சொல்லிட்டோம் இந்த மாதிரி பண்ண போகிறாங்க விவாகரத்து பண்ண போகிறாங்கன்னு எல்லா சேனல்லையும் வந்தாச்சு அப்போவே உங்களுக்கு பக்கம் தானே இருந்தார் அவர் அப்போவே ரீச் பண்ணல நீங்கள் சரிட்டோம் விடுங்க அதாவது ஜெயம் ரவி வந்து ஒரு சாக்லேட் பாய் மாதிரி ஒரு நல்ல ப பையன் ஒரு மென்மையான பையன் அவங்க அப்பா யாராக இருந்தோ எதிர்த்து பே பேசாமல் ஒவ்வொரு அமைதியாக அன்பாக போயிடுவார் சரிண்ணே சரிண்ணே அப்படிங்கிற மாதிரி போயிடுவார் எப்பாச்சும் தேவையில்லாமல் எப்போச்சு பார்ட்டிகளை கலந்துக்கும்போது சரக்கு போட்டார்னா அவ்வளோ எப்படின்னு பார் அவ்வளோ தான் அதுக்கு மேலேயே அவங்களுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்லியா ஃப்ரெண்ட்லியாக தான் நடக்கும் அது பெருசாக ஒரு வெளியே அந்த மாதிரி யாருக்கும் அவர்கிட்ட இது பண்ணல அவரை பற்றி காசிப்போ ஒரு ஒரு அடிதடி பா பார்ட்டியோ இந்த மாதிரி மற்றவங்களுடைய லைஃப்பை இது பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியே ஒன்றும் கிடையாது ஒரு ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க அப்பா இவரை வந்து ஒன் பழகி இப்போ ஒரு சினிமா வேண்டான்ட்டார் ஏன்னா அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே ஓடிவின்ட்டார் சின்ன வயசில் வந்து தங்கவேல் கூட ஒர்க் பண்ணி தங்கவேல் தான் அவருக்கு மோகன் வே பேர் சொல்லி அவரை தான் மாற்றி இந்த செம்மின் படம் இருக்கு பாருங்கள் அப்போவே எடிட்டிங் ஐடியா கொடுத்தவர் இவரை நம்ம இவரை அப்பா ஜெயம் ரேவியுடைய அப்பா இந்தளவுக்கு அளவுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ளவர் எடிட்டர் மோகன் ஒரு கதையை ஒரு டிசைட் பண்ணார்னா அது ஓகே உடனே இது கதை ஓடும் ஓடாதுங்கிற உடனே சொல்லக்கூடியவர் அந்த அளவுக்கு தெலுங்குலேயும் ஒரு பெரிய மார்க்கெட் அவருக்கு தெலுங்குலேயும் எல்லா ஹீரோஸும் இவர் மேலே ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க இவர் படம் அப்படின்னா ஓகே பாம்பாங்க அந்தளவுக்கு இவர் ஒரு அப்படி ப பையனை கூட எடிட்டிங் தான் கற்றுக்கிட்டா அவரை டைரெக்ஷன் கற்றுக்கணும் அவரும் மூத்த பையனும் அவரும் ராஜாவும் எடிட்டிங் கற்றுக்கிட்டு அவரும் எடிட்டிங் தெரியும் டைரெக்ஷன் தெரியும் அவர் அப்படி வந்துட்டார் இவரை வந்து நீ வந்து சினிமாவுக்கு வர வேண்டாம் வேறு ஏதாச்சும் நல்லா படிச்சுட்டு அவர் ஏதாச்சும் உத்தியோகம் போ அப்படின்னா இவர் வந்து சின்ன வயசுலேயே ராம்கி நடிச்சிட்டார் ஒரு படத்தில் பண்ணிட்டார் சின்ன வயசுலேருந்து சினிமாவுக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த தொடர்புகள்லாம் இருக்கு இல்லையா சினிமா ஆசை அவருக்குள்ளே வந்து சினிமாதான் வந்துட்டேன் அப்படின்றார் சரின்னு இவரை வந்து முறைப்படி சினிமா படிக்க வச்சு அதுக்கு பிறகு ஆலமந்தானில் அசிஸ்டண்ட்டான் போய் சேர்கிறாரு அங்கேயும் போய் தன்னை யாருன்னு காட்டிக்காமலே இருக்கார் அவர் நினச்சா இன்னாருடைய மகன் சொன்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை எழுமாரி வாடா அப்படின்லாம் சொல்லவும் மாட்டாங்க யாருமே அந்த கடைசிய அரசு கூப்பிடி ஆவனே அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு அவர் யாருடைய மகன் தெரிஞ்சால் ஆனால் யாருடைய மகன் தெரியாமல் அப்படியே ஒர்க் பண்ணுறார் கடைசியாக தான் தெரியுது இன்னாருடைய மகன் ஓ என்னப்பா நீ ஏன்பா சொல்லலை அப்படின்னு அந்த அதாவது தன்னை வந்து ஒரு மற்றவங்க கிட்ட ஒரு பணிவாக இருந்துட்டுருக்கு அதே மாதிரி நான் இன்னாருடைய பையன் இது பண்ணிக்காமல் பந்தா பண்ணாமல் ஸோ செய்ய வந்து கற்றுக்கிட்ட தொழில் வந்து இம் ஈஸியாக கற்றுக்கணும் அதில் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சி அந்த மெனக்கடல் இருந்தது அந்த மெனக்கடல் இருந்தது சின்ன வயசுலேயே உங்களுக்கு மா அந்த மாறு வேடை போட்டி போடுறது போட்டியில் கலந்துக்கிறது ஸ்கூலில் ஸ்கூலில் நல்ல படிப்பில் கெட்டிக்கார அந்த மாதிரி இந்த அந்த ஃபெஸ்டிவல் டேட்ஸில் உங்களுக்கு கலக்கும் பாருங்கள் ஏதாச்சும் ஒரு அந்த ஃபங்க்ஷனில் வந்து டான்ஸ்லாம் ஆடி இருக்கார் பரதநாட்டியம் பரத முறைப்படி பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு அரங்கேற்றமானவர் முறைப்படி அதனால் அந்த அந்த நளினம் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த அந்த நளினம் அவ்வளோ சீக்கிரம் ஆண்களுக்கும் அவ்வளோ வந்துடும் அது ரஃப்பாக இருக்கும் அந்த முகம் இவருக்கு அந்த நளினம்லாம் வர காரணம் வந்து அந்த பரதநாட்டியம் தெரியும் அந்த குரலும் மென்மையாக இருக்கும் ரொம்ப ஹார்டாக சத்திய சத்தம் போட்டாலும் உங்களுக்கு அந்த ஒரு வில்லை சில பேர் வில்லனை எதிர்த்து கூ குரல் குடும்பம் வராதில்ல அந்த மாதிரி மென்மையாக இருக்கும் அந்த அளவுக்கு மென்மையானவரும் கூட அவங்க அப்பா எப்படி ஒரு அப்பா அண்ணன் அந்த ஃபேமிலியே ஃபுல்லாக மென்மையாக இருக்கும் அவங்க அக்கா எல்லாமே ரொம்ப மென்மையான அதாவது தனக்கு சரி நம்ம இருக்கோம் அப்படியே போயிட்டு யாரையும் தொந்தரவு பண்ணாமல் நம்ம பாட்டில் போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை உள்ளவர் இந்த காதலே வந்து வந்து ஒரு திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட காதல் தான் அது இவங்களாக போயிட்டு இவராக போய் தேடி போய் எல்லாம் அவங்களுக்கு லவ் பண்ணல அவங்களா தேடி வந்து இவர் ஒரு அதாவது ஒரு ரூமுக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்களே அந்த மாதிரி தான் நடந்த இது அது ஒரு இப்போ இது நடக்குது வெளிநாட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அதில் இவங்களை மீட் பண்ண வைக்கிறாங்க சந்திக்க வைக்கிறாங்க பேச வைக்கிறாங்க அப்படியே ஒரு இதாகிடுது இது இப்படி தான் நடந்தது இந்த காதல் ஆனால் வந்து முறைப்படி வந்து அவங்க அப்பா எல்லாம் அந்த அப்போது வேணான்ட்டார் ஏன்னா வந்து பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சி அப்போதான் தான் இருக்கார் இப்போ வேண்டாம் அதெல்லாம் பெரிய குடும்பம் அதெல்லாம் அந்த குடும்பத்தில் நாம் தாங்க தாக்குப்பட முடியாது வேண்டாம்பா அப்படின்றார் இவர் கேட்டுக்கலை அவர் ஏதோ அவர் அவரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு அவரும் அந்த பொண்ணு பொண்ணு இவர் லவ் பண்ண ஆரம்பித்தார் அதனால் கேட்டுக்கல அதனால் என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அங்கே இருந்து சரி சரி ஓகே உங்க கல்யாணம் பண்ண நீ சந்தோஷமாக இருந்தால் சரி அவங்க அப்பா முடிவு பண்ணுறது கல்யாணம் பண்ணி வச்சுறாரு இப்படி தான் அங்கே போகுது எப்படி சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனி கொடுத்தணும் அப்படின்னு போகிறாங்க கூட எல்லாரும் உரம்னா தான் இருந்தாங்க ஆமாம் அந்த வீட்டு டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படி இருக்கும்போது எதுக்காக அவங்க அங்கேருந்து தனியாக போனாங்க இது இந்த பிரச்சனையோட ஆரம்பமே இங்கேருந்து தான் சொல்லப்படுது அதாவது தனியாக போகிறாங்கன்னா எப்பவுமே நீங்கள் எந்த வீட்டில் போய் போய் பார்த்தீங்கன்னாலும் உங்கள் பையன் உங்கள் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலும் கூட உங்கள் அக்கா பொண்ணு வந்து என்ன பண்ணும் முதல்ல உங்கள் பையனை தனியாக கூப்பிட்டு தான் போகும் நீங்கள் அக்கா மாமா தான் மாமா மாமா பையன் தானே அப்படிங்கிறலாம் கிடையாது அவனாக இருந்தாலும் கூட தனியாக கூப்பிட்டு போய் வச்சு தனியாக தன்னுடைய அம்மா அப்பாவுடைய ஆலோசனையோடு தன்னுடைய இதை கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கும் இதுதான் காலங்காலமாக இருந்து வர இது பண்பாடு இங்கே இதுதான் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு இதுவும் அப்படி தான் நடந்தது அதாவது ஆகஸ்ட் இவர் என்னென்னா ஒரு ஒரு பெரிய ஃபேமிலி இவரும் பெரிய ஃபேமிலி ஒரு பெரிய ஹீரோவாக இருந்துருக்காரு அதனால் போய் அங்கே இருப்போம் நமக்கு என்ன அதாவது அவங்க தனித்தனியாக ஒரு அந்த வீட்டில் இவர் இருக்கார் இந்த வீட்டில் இவர் இப்படி இப்போங்களே இந்த சின்ன பையன் வீடு இது பெரியவன் வீடு அது பெரிய தங்கச்சி வீடு அது அப்படிங்கிற மாதிரி பிரித்து வைப்பாங்கள் அந்த மாதிரி தான் இவங்க தனியாக அங்கே வந்துட்டார் இங்கே வரும்போது இவங்களுக்கு ஒரே பொண்ணுங்கிறாங்களே இவங்களும் செல்லம் கொடுத்து அதே மாதிரி இவருக்கு வந்து இங்கே தங்கிடுறாரு சரி இங்கே தங்கிட்டே இவங்களுக்கு வந்து அவர் பணம் பா பண்ண ஆரம்பித்தது ஏன்னா அவருடைய மாமியாருடைய கண்ட்ரோலில் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அவருடைய கதைகள் கேட்குறதுலாம் வந்த பிறகு இவருக்கு அப்படி தோல்வி இறங்க ஆரம்பிக்குது அதுக்கு முன்னே வரைக்கும் அவங்க அப்பா கேட்குற கதைகளில் அண்ணன் பண்ணுற இதெல்லாமே அவங்க ரெண்டு பேரும் தான் இவரை கொண்டு வர்றாங்க உருவாக்குறதே தான் இவங்களால் தான் உருவாக்கப்பட்டு ஒரு ஜெயம் ரவிங்கிற ஒரு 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 நல்ல ஒரு ஹீரோவாக பேசப்பட்டது ஒரு கலகலப்பான ஹீரோ ஒரு சாமிங்கான ஹீரோ சாக்லேட் பாய் அவர்லாம் லவ் சீன்லையும் சரி ஆக்ஷன் ஃபுல்லா பிளாக்லேயும் சரி நல்லா பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறத உங்களுக்கு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி மூணு கண்டினியூஸாக மூணு படங்கள் சூப்பர் ஹிட் ஹாட்ராப் கொடுத்தார் அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெண்டு படம் கொடுத்தார் தனி ஒரு கொடுத்தா இது கொடுத்தார் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாமியார் சைட்லேருந்து படம் எடுக்கிறேன்னு மூணு படம் எடுத்து மூணில் ஒரே ஒன்று போச்சு சுமாராக மற்றதெல்லாம் படுத்துருச்சு அதே மாதிரி அவருடைய மார்க்கெட் வேல்யூ அப்படியே இறங்க ஆரம்பிச்சிச்சு இது மனைவிங்கிறவங்க கூட போய் இருக்கும்போது கணவனோடு இருக்கும் போது கணவனுடைய வெற்றிக்கு அதாவது சில இடங்கள்ல கணவனுடைய வெற்றிக்கு காரணம் பெண்கள் அப்படிம்பாங்க இங்கே வந்து ஜெயம்புருடைய தோல்விக்கு காரணம் அவங்க வீட்டில் இருந்தவங்க ஆர்த்தி ஆர்த்தி ஆனால் ஆர்த்தி வந்து ஒரு இன்டர்வியூல கொடுத்துருந்தாங்க என்ன வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தப்போ எனக்கு வாமிட்டிங்லாம் வரும் அப்போ வந்து அவரே கையில் பிடிச்சி என்ன அந்த அளவுக்கு அன்பா பேசி பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இன்டர்வியூவில் கொடுத்துருந்தாங்க அளவுக்கு அன்பு காட்டுறவர் மேலேயே இவங்களுக்கு அந்த அன்பை காட்டணும் அளவுக்கு அன்பாக காட்டி ஒரு தா தா ஒரு தந்தையாக ஒரு இந்த ஒரு அதாவது கணவன் சொல்லும்போது ஒரு தந்தையாகவும் இருக்கணும் ஒரு நண்பனாக இருக்கணும் எல்லாம் இருக்கணும் அளவுக்கு அவர் இருந்திருக்காரு நீங்களும் அப்படி தான் இருந்திருக்கணும் ஒரு மருமகன் நம்முடைய மகன் மாறி அப்படிம்பாங்க சில வீடுகளை நம் மருமகன் மகன் மாறி அவனுடைய வளர்ச்சிக்காக அவனுடைய வெற்றிக்காக தான் உழைக்கணும் அப்படிம்பாங்க ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க நீங்கள் கேட்குற கதைகள் நீங்கள் சொல்கிற கம்பெனி எல்லாமே இந்த ஒரு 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 பெரிய ப்ராப்ளங்களை ச படம் ஓடாத படங்களாக போட்டு அவருடைய லைஃப் அப்படியே பின்னாடி தள்ளிக்கிட்டு தானே போகுது சக்ஸஸ் நோக்கி தானே போகணும் நகர்த்தணும் உங்கள்கிட்ட பணம் இருக்க நீங்கள் அடுத்த எந்திரிச்சிடலாம் அப்படிங்கிற அவர் ஒரு ஹீரோவாக ஒரு குதிரையாக போது ஒரு சக்ஸஸ்ஃபுல் குதிரையாக போது அடுத்தடுத்து சக்ஸஸ் கொடுத்துட்டு போகணுன்னு தான் அவனை பார்ப்பாங்க நீங்கள் அடுத்து நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அதாவது அவருடைய டேட்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு அது இல்லாமல் சந்தேகங்கள் வேறு அதாவது நீங்கள் இங்கே யாராவது இருக்காங்களா வேறாவது பொண்ணு தொடர்புகள் இதில் இருக்காரா அவங்க கூட இருக்காங்களா டைரக்டர் மேக்கப் மேன ட அப் பாயை எல்லோரையும் க டிரைவரை எல்லாரையும் க கையில் வச்சுட்டு கா காசு கொடுத்து கேட்குறது நீ காசு கொடுத்துமாப்பா நீ பார்த்துக்கோ ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு உடனே இதெல்லாம் உங்களுக்கு வந்து எப்போது சந்தேகங்கிறது உள்ளே வந்துருச்சோ அப்புறம் வந்து லைஃபே சந்தோஷமாக இருக்கா சார் சந்தேகக்கேடு சந்தோஷக்கேடுன்னு சொல்லுவேன் அது ப பல வகையில் சந்தேகங்கள் இருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இந்த காலங்காலமாக சந்தேகங்கள் வந்து ராமாயணத்தில் சீ என்ன ஆச்சு ராம சந்தேகம் சந்தேகப்பட்டு தீ குளித்து போச்சு எல்லாமே சந்தேகங்கள் எப்போ வந்துச்சோ நீங்கள் அங்கே வந்து வாழ்க்கையை நிம்மதியே இருக்காது ஏன்னா இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கார் இந்த இடத்துல போய் ஒரு டிரைவரும் இவங்கள வாட்ச் பண்ணுறது பார்க்கும்போது இவர் மிகப்பெரிய அவமானம் வீட்டில் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது வேறு ஆனால் மிகப்பெரிய அவமானம் இல்லை அது அவங்க கேட்கும்போது சார் இங்கே கேட்குறாங்க சார் நான் என்ன சார் சார் சாரி சார் அவன் அவனும் தவிர்க்க முடியாது இல்லாட்டி அவனை வேலை தூக்கிட்டு வாங்க அவங்க தவிர்க்க முடியாமல் அவனும் சொல்ல வேண்டியிருக்கு அவனும் வந்து அந்த மேக்கப் மேனாக இருந்தாலும் டிரைவராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டான் இத்தனை நிர்பந்தங்கள் இவர் சிலருக்கு ஒரு ஒரு மனைவிங்கிறவ வந்து கரெக்டாக அமைஞ்சிட்டாலே அவங்களுக்கு வேறு இதே தேவையில்லை சார் சொர்க்கம் அதுதான் சார் கல்யாணம் மாலை அந்த பாடலாம் கேளுங்க எப்படிலாம் சொல்லியிருப்பாங்க மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரும் இந்த மாதிரி அமைஞ்ச இறைவன் கொடுத்த சாபம் மாதிரி தான் என்னை நினச்சிக்கணும் நீங்கள் இல்லை நீங்கள் கல்யாண மாலை சொன்ன உடனே வருது அதில் கூட கீதா வந்து பார்த்தீங்கன்னா ரகுமானை வந்து அதிகமாக அவங்க கூட பேசாதீங்க அவங்க ஏன் சிரிக்கிறாங்க உங்களை பார்த்து மாதிரி அவங்க கூட கை கொடுத்தாதீங்க கார்டோகிராஃப் ஃபோட்டோ ஏன் பக்கத்தில் ஃபோட்டோ ஏன் எடுக்கிறீங்க இந்த மாதிரி நிறையா அதாவது இது ஒரு ஒரு வகையான ஒரு வெறி பிடித்த அன்பு அது வந்து அன்பு இருக்கலாம் ஆனால் நீங்கள் அவர் இருக்கிறதுனா ஒரு சினிமா தொழில் சினிமா தொழிலில் ஒரு ஹீரோயினை கட்டி பிடிச்சி தான் ஆகணும் லவ் பண்ணி தான் ஆகணும் கிஸ் அடிக்கணும் கிஸ் அடிச்சு தான் ஆகணும் சினிமா தொழிலில் அது சீன் அது அந்த சீனில் அப்படி பண்ணலைன்னா நீங்கள் எப்படி அந்த சீன் எடுப்பிடும் அப்படி படம் எப்படி ஓடும் அந்த காலமாக அவங்களுக்கு வந்து மரத்தை சுற்றி ஓடிட்டு அப்படியே ஓடிட்டே இருக்கிறதுக்கு அது கிடையாது காலத்தில் உங்களுக்கு பானுமதி இப்போ எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்கன்னா பானுமதியுடைய படங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் பானுமதி வந்து மிகப்பெரிய நடிகை அவ குரலும் நல்லாயிருக்கும் எல்லாமே அவங்க எல்லா தொழிலும் தெரிஞ்ச சகல அவங்க வந்து அவங்களுடைய லை நிறைய படங்கள் அவங்களுடைய பழைய படங்கள் கைவிட்டு போக காரணம் வந்து இங்கே தொடாத இப்படி நிற்காத பக்கத்தில் நெருங்கி நிற்காதன்ற ஹீரோக்கள் சொல்ல ஆரம்பித்து அது ஒரு திமிர் படித்தது இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் படங்கள் குறைஞ்சது அதுக்கு பிறகு அவங்க சொந்த படங்களில் போனாங்கவீங்க இது தான் இது சினிமாவில் வந்து நீங்கள் எல்லாமே நெருங்கி நடிக்கணும் கட்டி பிடிக்கணும் அந்த ஹீரோயின் கூட நீங்கள் நல்ல நட்போடு தான் பழகணும் அந்த தான் நீங்கள் அந்த சீனில் இது பண்ண முடியும் சார் அந்த ஹீரோயின் நீ யாரும் நான் யாரோன்னு முறைச்சி உட்கார்ந்திங்கன்னா சீனில் அந்த இன்வால்வ் வராது அந்த சீனில் நடிக்கும்போது அந் அந்த முகத்தில் அந்த இன்ஸ்பிரேஷன் வராது நீங்கள் முறைச்சிட்டு தான் உட்காரணும் சார் லவ் இன்னும் வரல சார் உங்கள் கண்ணில் லவ் வரல சார் அப்படிம்பாங்க ஏதோ ஒரு ஃபாரின் படத்தில் வந்து ஒருத்தர் செத்த மாதிரி நடித்தாரான் டைரக்டர் சொன்னாரான் அப்பா உன் சாவில் நிஜம் இல்லைப்பா அப்படின்னாரான் அந்த மாதிரி தான் ஒரு லவ் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் வந்து அப்படியே ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கிற மாதிரி இருக்கணும் இதெல்லாம் நீங்கள் இது இப்படி பண்ண முடியும் எத்தனை பேர் இப்போ இருக்காங்க ஃபீல்டில் அது வந்து சந்தேகம் சில படல பட பல படங்களில் வருது போகுது அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் ஆகாது அதனாலதான் ஒரு முகத்துல ஒரு சந்தோஷமே இல்ல நடிக்கும் போது அந்த இன்வால்மெண்ட் இல்ல ஆமா இதெல்லாம் தாண்டி இன்னொன்னு கூட சொல்றாங்க சில நேரங்கள்ல வந்து ரெஸ்ட் ரூம்ல பாத்ரூம்ல வந்து தனியா கோபமா பேசுற மாதிரி சத்தம் கேக்குது அழற மாதிரி சத்தம் கேக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் உச்சத்துக்கு போயிட்டாரு அதாவது போயிட்டா மன மனரீதியா நீங்க பாதிக்கப்படும் போது அந்த கோபத்தை எங்க வெளிப்படுத்துன்னு தெரியாது சில பேருக்கு சில பேர் அந்த கோபத்தை எங்கே வெளிப்படுத்துன்னு தெரியும் பாத்ரூம்லேயே கத்துவாங்க பாத்ரூமில் திட்டிக்குவாங்க யாரோ திட்டுறாங்கன்னு யாரையோ திட்டுற மாதிரி இருக்கும் ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த மன ம அந்த மனசுக்குள்ளே இருக்கிறது எங்கே நீங்கள் வெளிப்படுத்துறது இங்கே வெளிப்படுத்தும் போது வேறு மாதிரி போயிடுது ஒரு கூட்டுக்குள்ளே அது கூட்டுக்குள்ளே இல்லாது பெரிய பூட்டு போட்ட ஒரு சிறைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஆயிடுதுல்ல குடும்பமே வந்து நீங்கள் சிறை குடும்பங்கிறது கணவன் வந்து வெளியே போயிட்டு குழைச்சிட்டு வரும்போது மனைவி வந்து அழகாக தலைவாரிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமாக கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணி குடிச்சு அப்படின்னு ஒரு அதோடு சரி நீங்கள் எங்கே போயிருந்தீங்க இங்கே இது போயிருந்தீங்க அப்படின்னா இதாகாது கண்ணதாசன் சொல்கிறாரு மனைவி சந்தோஷமாக வரவழித்து அவருக்கு வந்து தண்ணி கொடுத்து அதுக்கு பிறகு அப்புறம் பேசணும் அப்போ தான் அந்த குடும்பம் சொர்க்கமாக இருக்கும் இல்லாட்டி நரகமாக தான் இருக்கும் அப்படின்மா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் அவர்கிட்ட பாக்குறதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அவருதான் என்ன பாக்குறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே அலகேஷனை கொண்டு போய் அங்க குடுத்துறாங்க நான் வந்து கரெக்டா தான் இருந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் ஒண்ணும் தெரியாது பாப்பா எல்கேஜி நான் படிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு தோலுக்கு வளர்ந்தக்கிட்ட ஒரு ரெண்டு பசங்க வந்தாச்சு இப்போ உன்னை எனக்கு அவங்க அவர் எனக்கிட்ட பேசல இது பேசல என்ன நீங்கள் இத்தனை வருஷம் நீங்கள் எப்படி குழந்தை ரெண்டு குழந்தையை பற்றிக்கிட்டீங்கன்னு இப்போ உங்களுக்கு உணர்வு இருந்ததுனால உங்களுக்கு உங்களுக்குள்ளே லவ் இருந்ததுனால அதெல்லாம் நடந்தது இத்தனை நாள் பேசியிருக்கீங்க பழகியிருக்கீங்க அவர் எப்படிப்பட்டவர்னு உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாதா அவருடைய மன உணர்வு என்ன அவர் என்ன விரும்புகிறாரு அதாவது சில இடங்களில் சமைக்கும் போதும் என் கணவருக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் செஞ்சு செஞ்சு போடுவாங்கள்ல அளவுக்கு கூட நீங்கள் உங்கள் கணவருக்கு என்ன பிடிக்கும் உங்கள் கணவர் எப்படிப்பட்டவருங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து உண்மையாகவே நீங்கள் ஒரு மனைவியாக இருந்து கூட நீங்கள் அந்த பயணிக்கலை அதாவது உண்மையாக மனைவியோடு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அதாவது உங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்கும் கொடுத்து வா அதோ மா மகிழ்ச்சியை கொடுக்குறது மகிழ்ச்சியை வாங்குறது எதையுமே ஒரு பெருசாக எடுத்துக்காம உங்களுக்கு வந்து பணம் தேவையில்லை அவருக்கும் தேவையில்லை நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் அவரை வந்து கேட்க போகிறது இல்லை ஏறக்குறைய ஒரு படத்துக்கு இருபத்தஞ்சி கோடி ரூபா சம்பாதிச்சாலுமே நீங்கள் செலவு பண்ணலாம் ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம் பண்ணலாம் உங்கள் அம்மா வழியிலும் எக்கச்சக்கமாக வச்சுருக்கீங்க சொத்து அதை பற்றி என்றைக்கும் ஒரு நாளும் உங்கள் கிட்டே வந்து ஏன் செலவு பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு அவர் கேட்கவும் இல்லை ஏதாச்சும் உங்களை திட்டியிருக்காரா இது பண்ணியிருக்காங்கிறது இது வரைக்கும் எதுவும் இல்லை அப்போ ஏன் அவரை நீங்கள் வெரைட்டி விடுறீங்க விரட்டி விட்ட மாதிரி தான் இது இருக்குது அதாவது நீங்கள் இப்போ பண்ணுற டார்ச்சர் சந்தேகப்படுறீங்க அதுவே மிகப்பெரிய ஒரு இது படுத்துகிறோம் ம மன மன மனசை பா இது பாதிக்க செய்யும் அப்புறம் வந்து அவருடைய கேரியர் இல்லையா அதில் வந்து படங்கள் சரியாக தேர்ந்தெடுக்காமல் அதை நீங்கள் அவங்க அவங்க அப்பா நல்லா சேர்ந்து தேர்ந்தெடுத்துறாலும் ஏன்னா அவங்க அப்பா கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கலாமே சார் இந்த மாதிரி இந்த கம்பெனி எடுத்துக்கலாமா அந்த படம் ஏற்றுக்கலாமு கேட்கலாமே உங்களுக்கு தெரியணும் உங்கள் நீங்கள் வந்து சீரியல் தயாரிக்கிறீங்க சீரியல் தயாரிக்கிறீங்க நீங்கள் டைரக்ஷன்லாம் கிடையாது உங்கள் கதை எழுதியெல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்டோரி நாலேஜ் இருக்கா டைரக்ஷன் நாலேஜ் இருக்கா அப்படி இருக்கான்னு கிடையாது நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் காசு போகிறோம் காசு போட்டு எடுக்கணும் நீங்கள் அது சீரியல் பண்ணலாம் அது இழுத்துட்டு போகலாம் அதில் வந்து நீங்கள் சீரியல் உங்கள் சீரியலில் என்ன பெரும்பாலுமே ஒரு பொண்டாட்டி இருக்கா நாலு இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் எப்படியும் வச்சுக்கிறதுங்க தான் அங்கே சீரியல்கள் இப்போது இருக்குது அந்த மாதிரி சீரியல்கள் தயாரிக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்குமாங்க அவர் தனி ஒருவன் டூ படத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்ததே தவிர ரொம்ப நேரம் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனால் அதுக்கே கேட்டு கொடுக்கறதுக்கு டைம் இல்லை ரெண்டு மூன்று வருடங்களாகவே அங்கே அண்ணனுக்கு டேட்டு கொடுக்கல அந்த கால்ஷீட்டில் இவங்க முடிக்க வச்சிருக்காங்க அந்த கால்ஷீட்டில் இவங்க முடுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க அதாவது இந்த படத்துக்கு அந்த படத்துக்கு அப்படின்னு கால்ஷீட் மோ இது பண்ணிட்டீங்கன்னா அவங்க எங்கேருந்து கொடுக்க முடியும் சொந்த அண்ணன் அவர் உருவாக்கியவர் சொந்த அண்ணன் உருவாக்கிய தந்தை இவங்களுக்கே நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு என்னத்தை நீங்கள் நெருக்கடி கொடுத்து அப்படி நெருக்கடி கொடுத்து அப்படி தொழிலை நீங்கள் முடக்கிறதுனால உங்களுக்கு என்ன இருக்குது அவர் எங்கே இருக்காருன்னு தெரிலன்றாங்களே சார் அவர் அந்த அளவுக்கு என்ன ஆகிடுச்சு அது இல்லை ம மனசால் பாதிக்கப்படும் போது சில பேர் வந்து வெளியே காட்டிக்காமல் அப்படியே எங்கேயாச்சும் சுற்றிட்டு வாங்க ஜாலியாக போயிட்டு உட்காந்துட்டு ஜாலியாக கிடையாது எங்கேயாச்சும் போய் விட்டு யாரை நண்பர்கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்படிட்டு அப்படியே போவாங்க சில நேரங்களில் பெங்களூர்லாம் முன்னே வேலை பார்க்கும்போது பெங்களூரில் இருப்பார் அந்த இந்த வேலை பார்க்குற ஆட்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இப்படி ஜாலியாக அப்படியே போயிட்டு இருப்பார் அது எந்த க கஷ்டம் இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னு போயிடுவாங்க சில நேரங்களில் இது என்ன இது தா தாங்க முடியல என்ன தான் நீங்கள் சா சம்பாதிச்சாலும் கூட தங்கமாக சாப்பிட முடியாது பணமாக கொட்டி இருந்தாலும் சோ சாப்பிட முடியாது சந்தோஷங்கிறது நீங்கள் விட்டு பேசி ஒன்று இது பண்ணுறது தான் சந்தோஷம் அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற குறைகள்லாம் அவரை மன்னித்து தானே உங்கள் கூட குறைகள்லாம் எதுவுமே கா பார்க்கலையே உங்கள்கிட்ட இருக்க குறைகளை பார்க்கல ஆர்த்தி ஒரு பெரிய நல்லா பண்ணோம் அப்படின்றா அவரை வந்து நீங்களே சொல்கிறீங்க அவர் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்டாக இருக்கும்போது அந்த அவருடைய வாமிட் பண்ணும்போது இது பண்ணியிருக்காருலாம் சொல்கிறீங்க அந்தளவுக்கு உங்கள் மேலே பாசமாக இருந்திருக்காரு நீங்கள் ஏன் அப்படி இல்லை நீங்கள் வந்து புரிஞ்சவராக இருந்தால் நீங்கள் சந்தேகப்பட மாட்டீங்க அவருக்கு டார்ச்சர் பண்ண மாட்டீங்க சந்தேகம் பட்டீங்களோ அப்போவே அவர் மேலே அவர் பெரிய கீழல் ஒன்று விழுந்துருது அதை வந்து சரிபடுறது லேசப்பட்ட விஷயம் கிடையாது இப்போ வந்து அவரை வந்து நே பார்க்க முடியலன்றாங்க ரீச் பண்ண முடியலன்றாங்க அவங்க பெற்றோர்கள் தரப்பில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்போ ஒரு தடவை வராரு பார்க்குறாரு போயிடுறாரு ஆமாம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காருன்னெலாம் இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது நீங்கள் அந்த நீங்கள் புது புது தான் போவார் இல்லையா பொண்டாட்டியுடைய தொல்லை தாங்காமல் பேசாமல் கோவாக்கு போயிடுவார் இல்லை கோவா போனால் அங்கேயே ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கும் அந்த ஃப்ரெண்ட்லேயே தான் இருப்பாங்க அதுக்கும் ஒரு பெரிய எல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அவருடைய இப்போ ஃப்ரெண்டு எல்லாம் இருக்காங்களோ இல்லையோ ஆனால் அவர் வந்து இப்போ ஒரு லாக்ஸாக இருக்கணும் ஒரு லாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னதான் நீங்கள் சம்பாதிச்சாலும் என்னதான் இருந்தாலும் நிம்மதி மன நிம்மதி உணவு எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டில் அப்படிமாங்களா அது அது இல்லைன்னா ஒன்றும் கிடையாது இப்போ எங்கேயே நிம்மதினு பராசக்தியில் சாரி புதிய பறவையில் சிவாஜி பாடுவார்லேயே அந்த மாதிரி சூழ்நிலை இரு இப்போ வந்து ஒரு திரும்ப வந்து இவங்களோட இணைவது அப்படிங்கிறது ரொம்ப கடினம் அப்படிங்கிற மாதிரி திரைத்துறையில் பேசுவது உண்மை தானே ஆமாம் அதாவது இந்த அளவுக்கு நீங்கள் வந்த பிறகு நீங்கள் வந்து மாறியிருக்கணும் ஒன்று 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 நாம் என்ன நினைக்கணும் பிரியணுங்கிற ஆசை எங்களுக்கெல்லாம் கிடையாது ரெண்டு பேரும் மனை விட்டு பேசியிருக்கணும் மனை விட்டு சரி உனக்கு உங்களுக்குன்னா எனக்கு நீ நமக்கு வந்து அடுத்தது நீங்கள் அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ யாரும் இதில் வரப்போகிறது இல்லை கல்யாணம் வந்து அது அதாவது இது சொல்லுவாங்க என்ன தான் அழுதாலும் பிள்ளையை நீ தான் பெத்தாகணும் அப்படிம்பாங்க அந்த மாதிரி தான் என்னை வாழ வேண்டியது வாழ வேண்டியவங்க நீங்கள் தான் நீங்கள் தான் உங்களை சரி பண்ணிக்கணும் உங்களுக்குள்ளே இந்த என்ன இது இருக்கோ அந்த மேடுகள் பள்ளங்கள் இந்த செவுறு எல்லாம் ஒடிச்சிட்டு ஒன்றா இருக்கணும் நீங்கள் ஒன்றா மனசால் ஒரு அலைவர் சில இருக்கும்போது தான் உங்களால் இது சேர முடி சேர்ந்து பயணிக்க முடியும் அதை விட்டுட்டு நான் யார் தெரியுமா நான் உங்களை பார்க்கவே இல்லை பேசவும் இல்லை அவர் தெரியவே இல்லை எங்கே இருக்கான்னு தெரியல என்ன பார்க்கவே இல்லை அப்படின்னா இப்போது அத்தனை நாள் வரைக்கும் என்ன தெரியல இரு தெரியாமல் இருந்தீங்க இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்ததா இத்தனை நாள் வரைக்கும் அப்படி இருந்தாரா அவர் எங்கேயாச்சும் உங்களை சொல்லாமல் போயிட்டாரா உங்கள் உங்கள் மனசு நோக்கும்படி நடந்துக்கிட்டாரா இல்லை இல்லை அப்போ காரணம் யார் உங்கள்கிட்ட இருக்கிற தவறுகள் என்ன அதை கிளீன் பண்ணிட்டு அவர்கிட்ட நீங்கள் முடிஞ்சால் விட்டு பேசலாம் வாங்க நம்ம தனியாகவே இருப்போம் இந்த வீடு வேண்டாம் அந்த வீடும் வேண்டாம் நம்ம தனியாக இருப்போம் அப்படி என்ன முடிஞ்சது சரி அங்கேயும் போய் மறுபடியும் நான் அம்மாவுடைய கூட தான் இருப்பேன் அம்மா சொல்லிட்டு தான் கேட்பேன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது மறுபடியும் வேதாளும் முருங்கை முறை ஏறின மாதிரி தான் அப்போ இது வந்து இந்த தலையீடுன்னு ஒரு பிரச்சனை வர்றதுனால தான் இது கொஞ்சம் முக்கியமாக தலையீடு அதான் நீங்க சொன்னீங்களே அந்த தனி ஒருவன் டூக்கே அவரால் முடியலை அவன் அண்ணனுக்கு அண்ணனுக்கு கால்ஷீட்டே கொடுக்க முடியல அவர் உருவாக்கணும் அண்ணனுக்கு கால் முடிக்க கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது யாருடைய நெருக்கடி முதல் பாகம்லாம் மிகப்பெரிய வெற்றி அந்த மிகப்பெரிய வெற்றி அது மாபெரும் வெற்றி நானே நம்ம அந்த முதல் பாகத்துக்கு நான் அந்த அண்ணனே ரெண்டு பேரும் குமுதத்தில் ஒரு பேட்டி எடுத்து ஒரு கவசோழியா பண்ணியிருந்தேன் அது அப்போ மிகப்பெரிய அளவில் சக்சஸ் அது இந்த நேரத்தில் அது வந்ததுன்னா இன்னும் பெரிய அளவில் அண்ணன் என்ன பார் தம்பிக்கு ஒரு சர்க்கிள் இருக்கும் டக்குன்னு தூக்கி விடணும்னு பார்ப்பாங்க அதுதான் அண்ணனுடைய இது அண்ணன் அப்பா நினைக்கிறது நீங்கள் அப்படி நினைக்கலையே உங்கள் மருமகன் உங்கள் மகனை மாதிரி நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா அவரை வந்து நீங்கள் முன்னேற்றலாம் அவருடைய சந்தோஷத்துக்கு நீங்கள் குறுக்கே இருக்க மாட்டீங்க உங்கள் மகன் மருமகனை மகனாக நீ பாவிக்கணும் எந்த மா மாமியாராக இருந்தாலும் மனைவி கணவனை தோழனாக பாவிக்கணும் அப்போதான் தான் உங்களுக்குள்ளே அந்த புரிதல் இருக்கும் உங்களுக்குள்ளே ஒன்று விட்டு விட்டு கொடுத்து பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது அதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கல அதெல்லாம் விட்டுட்டு சந்தேகங்கள் கொண்டு எப்போ சந்தேகங்கள் வந்து அந்த முள் தைக்கிற மாதிரி வந்துச்சோ அப்போவே உங்களுக்கு இந்த வண்டி பஞ்சர் ஆகிற மாதிரி மனுஷரும் பஞ்சர் ஆகிரும் ஆமாம் இது எப்படி சொல்லும் போது இன்னொருத்தர் பாம்பேல மாட்டிக்கிட்டு இருக்காரு அடுத்தது அங்கிருந்து நியூஸ் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிளம்பி போட்டுருக்கேன் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் சூர்யா ஒரு வகையில் கொஞ்சம் பக்குவமான ஆள் எப்படி பேசணும்னு தெரிஞ்சவர் அதனால் வந்து அது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுவார் ஏன்னா அவங்க அப்பாவும் கொஞ்சம் பக்குவமான இருக்குல்ல ஆரம்பத்துலேருந்து ஒரு பக்குவமான இது இருக்குது இவங்களுக்குள்ளே ஒரு பக்குவமான புரிதல் இருக்குது ஆனால் அங்கே இப்போ தனியாக போயிட்டோம் அங்கே போயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கணவனை இந்திக்குள்ளேயும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அவங்க ஆனால் அது அப்படி போகுமான்னு சொல்ல முடியாது எதுவுமே நம்ம கையில் இல்லை அது வந்து அந்த அந்தந்த சூழல்கள் அந்த நேரத்துல என்ன வருதோ அதுதானே விதி வலியுது அப்படிம்பாங்க அந்த நேரத்துல எது எப்படி விதி விளையாடுதுன்னு சொல்ல முடியாது இதே தண்ணி கொடுத்தனும் இதே மாதிரி தூரமா போறது தொடர்ந்து எல்லாம் யோசிக்கும் போது இப்ப எல்லாருமே பாம்பே நியூ கை நீட்டிட்டு இருக்காங்க ஆமா எல்லா சில பேர் அதெல்லாம் அதான் அடுத்தது வெயிட் பண்ணுங்க அங்கேருந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்மளுக்கு பகீர்னு இருக்கு என்ன அப்படின்ட்டு அப்படி இல்ல அதுவும் ஒரு நல்ல கப்பல் இவங்க அவங்க அவங்க மேலே ஒரு மிகப்பெரிய சேரணும் சேரணும் ரசிகர்கள் விரும்பி பிரார்த்தனைலாம் பண்ண பண்ணிணாங்க அளவுக்கு அவங்க ஒரு ஜோடி அது அவங்க சேர்ந்து இருக்கணும் இருப்பாங்க ஏன்னா ஓரளவு ஒரு சூர் நான் சொன்ன மாதிரி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பக்குவமான அவர் எடிச்ச இறைஞ்சல்லாம் இது பண்ண மாட்டேன் பக்குவமாக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும் அவருக்கு அவங்களும் கொஞ்சம் பக்குவமானவங்க ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் சூர்யாவுடைய ஃபேமிலி என்ன சூர்யா எப்படிப்பட்டவர்னு தெரியும் அதனால் அவங்க அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அது தெரிய நடக்காதுன்னு நினைக்கிறேன் ஆனாலும் இறைவன் நாட்டம் எப்படியோ தெரியல எதுவுமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அதான் சரி இவங்க தரப்புல கொஞ்சம் சீக்கிரமா இணைஞ்சாங்கன்னா சந்தோஷம் தான் அப்படிங்கிறது ஜெயம் டேவி மறுபடியும் சந்தோஷமா மறுபடியும் தன்னுடைய படங்களை மறுபடியும் ஒர்க் பண்ணி ஆகணும் மறுபடியும் அடுத்த இலக்கை நோக்கி நகரணும் இவங்க ஒண்ணு சேர்றாங்களா சேரணும் அதுதான் நம்முடைய ஆசை சந்தோஷமா மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும் சந்தோஷமா அவருடைய பயணங்கள் மறுபடியும் தொடங்கணும் தான் நம்முடைய ஆசை பிரார்த்தனையும் கூட நன்றி சார் நன்றி சார்